போன பிரஸ் மீட்ல சொல்லுங்க சார் போலீஸா பண்ணியிருந்தீங்க நிறைய படம் போலீஸ் பண்ணுவீங்க உங்க அப்பா போலீஸ் சொன்னீங்க இல்லை வக்கீலாவே வாழ்ந்திருக்கீங்களா எப்படி அதுவும் ஒரு ஃபெயிலியர் வக்கீலா இருந்து வின் பண்ணுற வக்கீலா இவ்வளோ எதிர்பார்க்கல உங்ககிட்ட இருந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி நீங்கள் பிரமாதமாக இருந்ததுன்னு சொன்னதுக்கு ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய சினிமா விமர்சகர் உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்கள் வாயிலிருந்து நல்ல ஒரு விமர்சனம் கிடைச்சது நான் ரொம்ப உங்களுக்கு தேங்க் பண்ணிக்கிறேன் முதல்ல இது வந்து அந்த கதை தான் எல்லா கதையுமே எதுவுமே நம்மளாக நடிக்கிறதில்ல ஒரு கதாசிரியரும் ஒரு இயக்குனரும் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடிச்சிருக்கேன் இந்த இயக்குனர் வந்து எனக்கு அண்ணா இப்படி வேணும் இப்படி வேணும் அப்படின்னு சொல்லிடுவார் காலங்காலத்தில் வந்தோன்னே இன்னைக்கு என்னென்ன எடுக்க போகிறோன்னு சொல்லி அன்றைக்கி ஒரு நாலு சீன் இருக்குதுன்னா நாலு சீனையும் வந்து ஃபர்ஸ்ட் உள்ளே வந்து படித்து காமிச்சிருவாரு படிச்சுட்டு என்ன வேணும் என்ன பண்ண போகிறோன்றதை சொல்லிடுவார் அதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர்ட் ஆகிடுவேன் அது இல்லாமல் கதை சொல்கிறப்பே நான் தயாராகிட்டேன் அதனால் எனக்கு ஈஸியாக இருந்தது அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் சூண்டு நடிக்க தெரியும் அதனால் கொஞ்சம் சேர்த்து நடிச்சிருக்கேன் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை சார் சார் டேரக்டர் சார் அண்ணா டேரக்டர் சார்ட்டு கொடுங்க சார் எப்பவுமே வந்து நீதி தேவதை வந்து தராசு வந்து சென்ட்ராக பிடிச்சின்னு இருப்பாங்க இதில் ஏற்ற இறக்கமாக இருக்குது ஏன் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நீதி தேவதை பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையுமே எல்லா சிலையிலுமே வந்து அவங்க வந்து தராசு வந்து சரியாக பிடிச்சிருப்பாங்க இதில் மட்டும் கிராஷாக ஏன் எதனால ஏன் மைக்கில் சொல்கிறேண்ணே ஸோ இல்லை ஒரு இம்பாலன்ஸை காட்டுறதுக்கு தான் வேற எதுவும் இல்லை இம்பாலன்ஸை காட்டுறதுக்கு ஒரு கான்ஷியஸாக எடுத்தது தான் ஸோ அது கிடைக்குதாங்கிறது தான் அந்த கதை சர சார்

டாய்லெட் போகிறதும் யூரின் போகிறதும் அதிகமாக இருந்தது அதனால பேரிகார்டு போட்டிருந்தாங்க அப்போ வந்து ஒரு நாள் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் சந்தில் வந்து நான் கார் எடுத்துகிட்டு வெளியே வரப்போ அவர் நின்று சத்தம் போட்டுட்டு இருந்தார் அப்போ வந்து நான் சொன்னேன் ஐயா இந்த மாதிரி இங்கே இந்த மாதிரிலாம் போகிறதுனால தான் பேரிகார்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் ஓஹோ அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் யார் என்ன உங்களை பார்த்தோன்னா கூட்டம் வருதுன்னு என்னை கேட்டார் அப்போ தான் என்னை அவருக்கு தெரியும் அதனால் எனக்கு அவர் நேரடியாக பரிச்சயம் அவருடைய எல்லா நடவடிக்கைகளையும் நான் பார்த்துருக்கேன் அவர் நான் வந்து இத்தனை வயசில் இப்படி போராடுறேன்னு நான் அவரை வந்து அதிசயமாக பார்த்துருக்கேன் அதனால் எனக்கு அவர் நெருங்கிய நான் பா பார்த்துருக்கேன் அதனால் எனக்கு வந்து அவரை பற்றி அத்தனை விஷயங்களும் தெரியும் சார் ஆமாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கதையும் நாயகனாக நடிக்கிறீங்க நடிச்சுருக்கீங்க அதில் வேற அப்பா வந்து உங்கள் அப்பா போலீஸு ஆனால் போலீஸுக்கு ஆப்போசிட்டாகவே ஒரு விஷயம் பண்ணுறீங்க படம் ஸ்கிரிப்ட் சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் தோணுன்னா நடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தோணுச்சு

ஸோ சரவணன் சாரோட கேரக்டர் வந்து அதோட ஷேட்ஸ் கொஞ்சம் தென்பட்டுது அதை நீங்கள் பார்த்துக்கிங்களா அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டிங்களா இல்லை அது நான் பார்க்கல அது இன்ஸ்பிரேஷன் இல்லை அது இன்ஸ்பிரேஷன் இல்லை ஒரு அண்டர்டாக் ஸ்டோரிக்கு வந்து நாங்கள் கோட் இன்னொரு ஸ்கிரிப்டாக எழுதுகிறப்ப ரிசர்ச்சில் கிடச்ச ஒரு லைனில் தான் ஒரு அண்டர் டாக் ஸ்டோரி நோட்ரி பப்ளிக் வந்து எப்படி தான் லைஃப்பில் ஃபஸ்ட் கேஸை ஜெயிக்கிறாரு ஃபார் என்ன ரீசன் காண்டி ஜெயிக்கிறாருன்னு அது ஜென்வின் அப்ரோச் பண்ணது தான் வேறு எதுவும் இல்லை கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு த டீம் ஐ திங்க் திஸ் இஸ் யோர் இங்கே ரைட் ஹியர் ஃபஸ்ட் கோட் ரூம் ட்ராமா இந்த தமிழ் இல்லைங்களா எஸ் அ வெப்சீரிஸ் அஸ் எ வெப் சீரிஸ் எஸ் இது வந்து த ஐடியா வந்து லாட் ஆஃப் பொட்டன்ஷியல் இது வந்து திஸ் மைட் ஜஸ்ட் பி த ஃபஸ்ட் எபிசோடு ஒன் ஒன்னொரு விஷயம் ஒன் ஆஸ்கர் தட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆர் சோதான் ஒரு எப்பசோட் துங்க் வசதா கான்சியஸ் டெசிஷன் பிகாஸ் அட்டன்ஸ் பான்ஸ் ஆ கம்மிங்கா

கற்பனை கதவை தான் விலைமகளை வந்து வெண்ணிலா கதாபாத்திரத்தை கொண்டு வந்தது வந்து நீதி எந்த அளவுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு எந்த டெப்த்துக்கு போகலாங்கிறத யோசிச்சப்ப யாருக்காக இருந்தாலும் நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் அது சார் எல்லாருக்கும் சார் டீமில் நடித்தவங்க எல்லாேருக்குமே வாழ்த்துக்கள் இயக்குநருக்கும் வாழ்த்துக்கள் குறிப்பாக சொல்லலாம் சரவணன் சார் வந்து அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த ஒரு சீன் இருக்கும் இல்லைங்க அது உண்மையிலேயே யதார்த்தமாகவும் இருந்துச்சு அவ்வளோ நல்ல ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு அந்த சீனு அதேமாதிரி அந்த கதாநாயகன் நடிச்சிருந்தாங்க அப்புறம் அந்த லாஸ்ட்டில் இருக்கார் அந்த ஃபாதர் கேரக்டர் அவரை எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தீங்க அதில் சின்ன சின்ன விஷயம் வந்து கேட்கணும் அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேர் வராங்களே சார் அதில் ஒருத்தர் கண்ணாடி கூட கொஞ்சம் ஃபேராக இருந்தால் ஒரு ரியலாகவே ஜட்ஜு இல்லைன்னா மே அ ஏன்னா அவட பெர்ஃபாமன்ஸ் வந்து எங்கேயுமே பிசில் தட்டாமல் இருந்துச்சு

கண்டிப்பா கண்டிப்பா இனிவரும் காலங்கள்ல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் டெஃபினட் थैंक यू वी विल टेक इट சார் அதாவது வக்கீல வந்து உயர்ச்சார விடுதலை கைது பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கீங்க இது சரியா ஏன்னா இப்போல்லாம் கைது பண்ணுற மாதிரிலாம் இல்லை உயர்ச்சாரத்தை பண்ணுற இடத்துல ரெண்டாவது இன்னொன்று வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ளைக்கு உட்பட்ட இடமா அது ஆமாம் அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட இடம் தான் அரெஸ்ட் பண்ணுறது லாஜிக்காக தப்பாக இருக்காது அது ஏன்னா போலீஸ் நினச்சா ரெய்டு விடலாம் அது இல்லீகல்தான ஒரு விஷயம் தானே ஸோ அது எங்களுக்கு தப்பாக பாடல ஓகேவா ஹலோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டு ஷண்முகம் அலியாஸ் குப்புசாமி சார் இனிமேல் உங்களை குப்புசாமி தான் எல்லோரும் கூப்பிட போகிறாங்க சேஞ்ச் ஆஃப் நேம் கொடுக்க வேண்டாம் ரியல் லைஃப்பில் நீங்கள் சில்ட்ரன் எவ்வளோ சில்லன் உங்களுக்கு இந்த பர்சனலி எனக்கு ரெண்டு பசங்க ஒன்று பொண்ணு ஒன்று அந்த எமோஷன்ஸ் வந்து ஒரு எனக்கு டாட்டர்ஸ் அந்த ஒரு பொண்ணு நீங்கள் அந்த ஒரு சீன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஐயா டோட்டலாகவே யூ அவுட் கோட் சொல்ல மாட்டேன் யூ ஸ்கோட் இன் எவ்ரி ஃப்ரேம் நீங்கள் தான் வந்து இது இந்த எபிசோட சோல் அண்ட் லைஃப் ஆஃப் இது நீங்கள் எபிசோட இல்லை அந்த ரொம்ப டச்சிங்காக இருந்த சீன் வந்து நீங்கள் வந்து அப்பான்னு சொல்ல வருவீங்க அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க ஆயிரம் ரூபான்னு ஆயிரம் வாங்க நினைக்கிறேன் ஐ காட் தி அமௌண்ட் ரைட் பட் நாட் தி எமோஷன்ஸ் ராங் ரொம்ப என்ன பண்ணீங்க ஹேட்ஸ் ஆஃப் ட்யூ அண்டு இன்னும் இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின்டு நம்பிதா தான் நம்ம எ ஜூனியர் டு சீனியர் ஆர்டிஸ்ட் லைக் சரவணன் சார் நிறைய நீங்கள் அண்டர் அண்டர்பிளே பண்ண வேண்டியது கேரக்டர்லேயும் சரி

பூஜையிலேருந்து ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு இருந்தேன் இருந்தாங்க கொஞ்சம் ஒரு நர்வஸாக இருந்த மாதிரி இருந்தாங்க கூப்பிட்டு யார் என்ன பேர் எல்லாம் கேட்டுகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா யாருன்னு சொன்னாங்க அவங்க அப்பா வந்து பானு பிரகாஷ்னு சொல்லி நம்ம தலைவாசல் படத்தில் நடிச்சிருப்பார் தலைவாசலில் நானும் நடிச்சிருக்கேன் செல்வாவும் நானும் நடிச்சிருக்கேன் அப்போத்துலேருந்து அவங்க அப்பா எனக்கு தெரியும் அவரோட பொண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவங்கள்ட்ட பேச ஆரம்பித்த பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்போது வந்து அதுக்கப்புறம் தேர்ட் டேலேருந்து அவங்க வந்து அழகாக ரொம்ப அழகாக இந்த பாந்தமாக அவர் சொன்ன மாதிரி அந்த கதைக்கு என்ன நியாயமோ அதை செஞ்சுருக்காங்க நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணுமா வாழ்த்துக்கள் பா என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லுங்க சார் சட்ட விதிகள்லாம் சொல்கிறீங்க ஆமாம் அதை வந்து எப்படி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அதுக்கு வந்து ஏதாவது ட்ரைனிங் ப்ராக்டிஸ் எதுனா எடுத்தீங்களா இது வந்து ஆல் கிரெடிட் கோஸ் டு சூரிய பிரதாப்பும் அண்ட் டேரக்டர் தான் ஆமாம் அது வந்து நான் என்னுடைய தமிழ் லிட்ரேச்சர் சொல்லி கொடுத்த தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன் நான் அது வந்து இப்போ யூஸ் ஆகுது அவ்வளோதான் ஆமாம் சார் தேங்க்யூ தேங்க்யூ நன்றி சார் சார் இந்த கேள்வி டேரக்டருக்கும் ஹீரோயினுக்கும் சேர்த்து ஆ சொல்லுங்கள் சார் சார் டேரக்டர் சார் இவ்வளோ அழகாக ஒரு ஹீரோயினை போட்டிருக்கீங்க என்ன ஆப்போசிட்டில் ஒரு வக்கீலுக்கு ஒரு ஐஸ்டண்ட்டாக அவங்க கூட படிச்சுட்டு இருந்தார் ஏதாவது ஒரு ரொமான்ஸ் டூ ஏட் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்குமே அதுமாதிரி மேடம் உங்கள்கிட்ட ஒரு அதே கேள்வி தான் வேறு ரூபத்தில் நீங்கள் அவங்க சொன்ன பிறகு சொல்லுங்கள் இப்போ இவ்வளோ பிரமாதமான ஒரு சீரீஸ்லாம் நடிச்சிருக்கீங்க ஆனால் ஒன்லி ப்ரொஃபஷனலிஸ்ட்டாக வரிங்க ஒரு அந்த இல்லையே அப்படின்ற வருத்தம் இருந்தது எப்பவுமே அப்படிதான ஒரு இப்போ நிறைய இந்த ப்ரொஃபஷ்னலா ரோல்ஸ் கிடைக்குது நிறைய முன்னாடிலாம் எல்லாம் அப்படி தானே கதாநாயகி வருவாங்க ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரொஃபஷ்னலாக கிடைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது சார் நீங்க சொல்லுங்க அது பதில இல்லை ரொமான்ஸ் ரொமான்ஸ் தானியும் ஸ்கிரிப்டாக பண்ணிக்கலாம் இந்த இதில் டிமாண்ட் பண்ணல மோரோவர் நான் நம்ம கா ஃபோனில் தான் இந்த ஸ்டோரி நேரேட் பண்ணேன் அப்போ நேரேட் பண்ண உடனே யூஷுவலான ரொமான்ஸ் ஏதோ வருதோன்னு நினச்சேன் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்னு தான் அவங்க சொன்னாங்க ஸோ அது அது ஒரு ரீசனாக உள்ளார வரப்போ அது ஒரு நல்ல விஷயம் தானே சரவண் சார் அதே மாதிரி இந்த வெப்சீரீஸுக்கும் சினிமாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்க சம்பளம் வேறு இந்த மாதிரி நாற்பது நாளில் பதினாலு நாளெலாம் முடிச்சுட்டாங்கிறீங்க சினிமானா அப்படி ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் இது வந்து இந்த கதைக்காக நான் ஒத்துக்கிட்டேன் எனக்கும் இது சினிமாக்கும் வெப்சீரிஸுக்கும் நோ டிஃப்ரென்ஸ் இது வந்து இவர் வந்து இவங்க டீம் வந்து சினிமா மாதிரியே எடுத்தாங்க வெப் சீரிஸ் மாதிரி அவங்க எடுக்கவே இல்லை அது நான் வந்து ஹானஸ்ட்டாக சொல்கிறேன் எந்த போர்ட்டில் வேணாலும் சத்தியம் பண்ணுவேன் அதனால இது வந்து வெப் சீரிஸ் இருக்கு ஷூட்டிங் அப்பா இல்லை சார் உங்களுக்கு கதாநாயகனா சரி கதை வந்து பெரிய சீன்ல வரும்னு ஆசை இருந்திருக்கும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்ப இங்க சரிங்களா சார் இப்ப வந்து இந்த வந்து வெப் சீரியஸா எடுக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு படம் நல்லாவும் இருக்கு ரொம்ப ஷார்ட்டாவும் இருக்கு ஸோ இதை ரிலீஸ் பண்ணலாமே படம் தேட்டர்ல கூட சொல்லிட்டு உங்களுக்கு யோசனை வந்துதா சார் நான் ஏற்கனவே கேட்டேன் நான் கௌசிக் சார்னு சொல்லேன் சார் எப்படியாவது தேட்டருக்கு கொண்டு வாங்க சார் நான் அதெல்லாம் சான்ஸே இல்லை சார் நான் அவர் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு அதனால எனக்கு அந்த ஆசை இல்லை நான் கதாநாயகனாக நடிக்கணும்னு ஆசைலாம் அப்படிலாம் நான் எல்லாம் இல்லை கதை நாயகனா கதை நாயகனாக நடிக்கிறது வந்து இது வந்து பை காட் கிரேஸ் எனக்கு வந்து இந்த கதை வந்து எனக்காக வந்தது இது எனக்காக தைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த ஷர்ட்டு அது மாதிரியே அந்த கதையும் எனக்காக வந்த கதை என்னை நோக்கி வந்த கதை நான் தேடி போகலை இந்த கதையை நோக்கி என்னை நோக்கி இந்த சூரிய பிரதாப் எடுத்துகிட்டு வந்தார் பிரபா சொல்லியிருக்காரு அது வந்து பருத்தி உரன் சித்தப்பா நடித்தா நல்லாயிருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு டேரக்டர் ஒத்துக்கிட்டு இருக்காரு டேரக்டர் வந்து டேரக்டரும் கதாசிரியரும் வந்து என் வீட்டில் வந்து கதை சொன்னாங்க அதை கேட்டு நான் ஒத்துக்கிட்டு உடனே ஒத்துக்கிட்டேன் மறு மறுபேசே இல்லை அதை கேட்ட உடனே நான் ஒத்துக்கிட்டேன் ஏன்னா இதில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸ்கோப் இருக்குன்னு தெரிஞ்சு போய் ஒத்துக்கிட்டேன் நான் அதனால இது வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு கவுசல் சார் கவுசெக்ரா சார் நீங்க இப்போ இந்த ஜீபைல வந்து சில எபிசோடு வந்து ஒன் வீக் ஒன் வீக் ரிலீஸ் பண்ணுவாங்க இது வந்து எப்படி ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போறீங்களா எப்படி பிளானில் இருக்கீங்க ஃபுல்லாக தான் சார் ஒன் வீக் ஒன் வீக் ஒவ்வொரு எபிசோட ரிலீஸ் பண்ணுற பிளான் கிடையாது ஆல் செவன் எபிசோட்ஸ் வந்து உங்களுக்கு பதினெட்டாம் தேதி அதாவது ஃப்ரைடேலேருந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கும் சரவண் சார் சரவண் சார் இந்த வெப் சீரீஸு சினிமாலலாம் கடைசியில் நீதி கிடச்சிரும் இதில் வந்து நீங்கள் அந்த வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி பார்த்து போலீஸுக்கு இவங்களுக்குலாம் வந்து நீதி வாங்கி கொடுத்துட்டீங்க நிஜ வாழ்க்கை நிஜ இதில் நடக்கா நிறைய லாக்அப் அப் நடக்குது சாத்தாங்குளம் சம்பவம் தூத்துக்குடி மற்றது அப்புறம் வந்து திருப்போணம் இது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில கூட நிறைய நடந்தது அந்த பையன் கூட வெளியே வந்துவிட்டான் அதை பற்றி என்ன நினைக்கிங்க போலீஸு சட்ட நீதிலாம் சாதாரண மக்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கா நம்ம நாட்டில் என்ன எப்படி இருக்குது தாமதமாக கிடைக்குங்க தாமதமாக கிடைக்கும் எனக்கே இன்னும் ரெண்டு மூணு நீதி கோர்ட்டில் என் கேஸே இருக்குது எனக்கும் இன்னும் நீதி கிடைக்கல நான் அஞ்சு வருஷமாக கோர்ட்டில் போட்டிருக்கேன் அது இன்னும் கிடைக்கல இது படத்துக்காக ஓப்பனிங் சீனில் இல்லை லாஸ்ட் சீனில் நீசி நீதி வந்துடுச்சுன்றது தான் கதை அதனால் க படத்துக்கும் ரியல் லைஃபுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில் வந்து கோர்ட்டில் வந்து கணக்கில் அடங்காத கேஸ் இருக்குன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அது கேஸ் ஃபைலு எங்கே வருது இந்த வாரம் வருமா அடுத்த வாரம் வருமான்றதே நமக்கு தெரியாது அதுக்கு ஒரு டேட் வைப்பாங்க இது எடுத்து எடுத்து மேலே வச்சுக்கிட்டே வரப்போ தான் தெரியும் இது இத்தனாந்தேதி வரப்போகுதுன்னு அப்படி வந்து கால தாமதங்கள் சர்வசாதாரணமாக ஏற்படும் அதனால் தாமதமாக தான் நீதி கிடைக்கும் நீதி மட்டும் மறுக்கப்படவே படாது கண்டிப்பாக நீதி கிடைக்கும் அது கொஞ்சம் தாமதமாகும் அவ்வளோதான்